காய்ஸ், இந்த ஒரு மசாலா இருந்தால் போதுங்க, வத்த குழம்பு அல்டிமேட்டாக இருக்குங்க. ஸோ டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற ஃபீலோட ஹெவியாக இருக்கும். ஸோ நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சீரகம், கடுகு, மிளகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தனியா, காஷ்மீரி மிளகாய் பவுடரு, ஸோ அதுக்கப்புறம் துவரம் பருப்பு, சோம்பு, அதுக்கப்புறம் வந்து வெந்தயம் வச்சுருக்கேன், ஸ்டார் அன்னாச்சி பூ ஒன்று வச்சுருக்கேன், ஏலக்காய் ஒரு மூணு, பெருங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பெருங்காயம் வந்து நாட்டு மருந்து கடையிலலாம் கிடைக்கும், ஹோல்சேல் கடையிலையும் கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஞ்சம் இந்த கிறிஸ்டல் பெருங்காயம் சொல்லுவாங்க இல்லையா, கிறிஸ்டல் பெருங்காயம். ஸோ அதுக்கப்புறம் மூணு லவங்கம், மூணு பட்டை சின்னமன் வச்சுருக்கேன். அல்டிமேட்டாக இருக்குங்க. பட் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள், மஸ்ட் ட்ரைங்க. ஸோ இப்போ நம்ம வந்து எப்படி ரெடி பண்ணலான்றது பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் அடுப்பு ஆன் பண்ணியாச்சு, நான்ஸ்டிக் பண்ண வச்சுருக்கேன், வெந்தயம் சேர்த்துக்கிறேன். அளவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன், அதை போல் நீங்களும் வந்து செஞ்சு பார்த்துங்க. சோம்பு, சீரகம், கடுகு, இதெல்லாம் குட்டி குட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வத்த குழம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மண் சட்டி தாங்க, மண் சட்டி கிராமத்து ஸ்டைலில் வத்த குழம்புக்கு சின்ன வெங்காயமும் பூண்டும் வந்துட்டு நல்லா இடித்து போட்டு பூண்டை சூப்பராக ஆயிலில் வந்து ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க. சும்மா அல்டிமேட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம வந்து அதை சாட்டேஜ் பண்ணிக்கலாம். இது வந்து ட்ரை ரோஸ்ட்டு, ஆயில் ரோஸ்ட்டு கிடையாது. ஆயில் ரோஸ்ட்டுன்னா நீங்கள் வந்து ஸ்டோரேஜ் பண்ண முடியாது. ஸோ அதில் வந்து சீக்கிரமாக நம்மளுக்கு அது கொஞ்சம் அந்த ஆயில் பிச பிசப்பு இருக்க தன்மைனால அது ஒரு சிறு கசப்படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் ரீசனு. நான் இப்போ ஹை ஃப்ளேம் பண்ணிக்கிறேன். ஹை ஃப்ளேம் பண்ணிக்கிட்டு சாட்டேஜ் பண்ணிக்கிறேன். லைட்டாக நம்ம வந்து டச் பண்ணி இப்படி பார்த்தா ஹீட் ஆனுங்க. ஹீட் ஆச்சுனாவே நம்ம எடுத்துடலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் ஆயிடுச்சு, அதோடைய அரோமா வர ஆரம்பிச்சிச்சு, சீரகத்தோடைய ஸ்மெல் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ நான் சிம் பண்ணிட்டு அப்படியே நான் இந்த நான்ஸ்டிக் ஃபேனுக்கு வச்சுக்கிறேன். ஸோ ஏதாச்சும் ஒரு பாத்திரத்தில் ட்ரையாக இருக்கிறத வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து மிளகு, அதுக்கப்புறம் துவரம் பருப்பு, தனியா, உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு, இதெல்லாம் கொஞ்சம் பெரிய பெரிய சைஸ் பருப்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இதில் ஈக்குவல் வந்து சேர்த்துக்குங்க. சின்ன சின்ன பருப்பாக இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் இப்போ ஹை ஃப்ளேம் பண்ணிக்கிறேன். லைட்டாக வந்துட்டு நம்மளுக்கு அந்த கலர் சேஞ்ச் மாறணும், கோல்டன் ப்ரௌனில் வரணும், கருகிடக்கூடாது. கருகா ரொம்ப சிம்பிள். இந்த மசாலா செஞ்சிட்டோம்னா வத்த குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா வெண்டைக்காக்கு, சுண்டக்காய் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வத்த குழம்புக்கு செய்யலாம். ஸோ அதே மாதிரி வெண்டைக்காய் வத்த குழம்புக்கு செய்யலாம்.
ஆற வச்சுட்டு தான் அரைக்கணும். நீங்கள் வந்து ஹீட் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஹீட்டில் போட்டுட்டு அப்படியே மிக்சி ஜாரில் போட்டிங்கன்னா ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மசாலா வந்து கரெக்டாக இருக்காது. ஸோ அதை மெயினாக பார்த்துக்கணும். நான் வந்துட்டு காரம் எங்கள் வீட்டில் நாங்கள் எவ்வளோ சாப்பிடுவோன்றத ஒவ்வொரு வீட்லேயும் அவங்கவுங்க வீட்டில் காரம் எவ்வளோ சாப்பிடுவாங்க சாப்பிட மாட்டாங்கன்னு தெரியும் இல்லையா ஃபேமிலியில். அதை அந்தக்கு தகுந்த மாதிரி ரெண்டு ஸ்பூன் நான் வந்து காரம் வந்து கூட வேணும்னு சொல்லிட்டு எடுக்கிறேன். நீங்கள் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மைல்டாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால், ஸ்பைஸாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ரெண்டு இல்லை மூணு கூட எடுத்துக்கோங்க. அது உங்களோட இஷ்டம் தாங்க. ஸோ அதுதாங்க மெயினே மெஷர்மெண்ட்டு. நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு. இந்த பருப்புங்க மட்டும் கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம வந்து வேற எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. டைரெக்டாக அந்த பொடி மட்டும், இந்த பவுடர் மட்டும் தான் ஆட் பண்ண போகிறோம் வத்த குழம்புல. அதுக்கு முன்னாடி நம்ம வேற எதுவும் ஆட் பண்ண போகிறது இல்லை. இது சேர்த்து அரைக்கும் போதே மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, காஷ்மீரி மிளகாய் தூள், அது வந்து ரோஸ்ட் பண்ணுறதெல்லாம் கிடையாது. ஆற வச்சுட்டு நம்ம அரைக்கும் போது சேர்த்துக்கலாம் மிக்சி ஜாரில். அப்போ மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். பெருங்காயமும் நம்ம பெருங்காயம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பவுடர் பெருங்காயமாக இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே சேர்த்துக்குங்க, மிக்சி ஜாரில் அரைக்கும் போது சேர்த்துக்குங்க. இல்லைன்னா கிறிஸ்டல் பெருங்காயம்னா கொஞ்சம் லைட்டாக ஆயில் விட்டு அதை பொடி பண்ணிக்கலாம். நான் வந்து கிறிஸ்டல் பெருங்காயம் காமிச்சிருக்கேன், பொடி பெருங்காயம் தான் சேர்க்க போகிறேன். ஏன்னா நம்ம வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறதுனால கிறிஸ்டல் பெருங்காயம் ஆயிலில் போட்டு நம்ம பண்ணோம்னா நம்மளுக்கு டக்குன்னு வந்து இதுவாகிடும், மசாலா வந்து ஒரு மாதிரி ஆகிடும். ஸோ ஆயில் இருக்கிறதுனால ட்ரை ரோஸ்ட்டுனா ஒரு டூ த்ரீ மந்த்து கூட ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சு கூட நம்ம ரெடி எப்போவே யூஸ்க்கும் அப்பப்போ யூஸ்க்கும் நம்ம வத்த குழம்பு வந்து வச்சுக்கலாம். மெயினாக இதுதாங்க. ஸோ இப்போ இந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ, அதுக்கப்புறம் லவங்கம் மூணு, சினமன் மூணு சேர்த்துட்டேங்க. கிறிஸ்டல் சேர்க்கல, பெருங்காயம் நான் காமிச்சிருக்கேன். நான் பவுடர் பெருங்காயம் தான் சேர்க்க போகிறேன். ஸோ இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணுங்க, அப்போதான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா கருகிடும். ஸோ அது மெயின் வந்து நம்ம இதை பார்த்துக்கணும், அதுதான் நம்மளுக்கு தேவை. நான் ஹை ஃபிலிம் தான் வச்சுருக்கேன், லோ ஃபிலிமில் வந்து வைக்கல. ஸோ நீங்கள் அந்த அளவுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னீங்கன்னா நீங்கள் சிம்மில் வச்சே கூட பண்ணிக்கோங்க. அதே போல் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒவ்வொரு ரெசிபியும் நீங்களும் பார்த்துட்டு செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு அந்த பருப்போடைய கலர் வந்து மாற ஆரம்பிச்சிடுச்சு. நல்லா மாறுதுங்க. ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன் நான், சிம் பண்ணவே இல்லை. ஏன்னா நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஜஸ்ட் ஒரு செகண்ட், ஒரு டூ செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது நம்ம டச் பண்ணாமல் விட்டுட்டோம், கருகிடும். ஸோ அதுதான் மெயின் ப்ராப்ளம். பாருங்கள், நல்லா அந்த அரோமா வந்துடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நான் இது வந்து சேர்த்துக்கிறேன்.
காற்றுல ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைக்கும் போது பார்த்துக்கலாம். ம் எடுத்துட்டு போ. நம்ம ஆறிடுச்சுங்க. மிக்சி ஜாரில் வந்து சேர்த்தாச்சு. ஸோ இப்போ வந்து கல் உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். கல் உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் வந்து ஒரு சின்ன டீஸ்பூனில் முக்கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம இப்போவே சேர்க்கறதோட சரிங்க, அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆட் பண்ண போகிறதில்ல. ஸோ இப்போ வந்து பெருங்காயம் வந்து சேர்த்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் காஷ்மீரி மிளகாய் பவுட்ரு எடுத்திருக்கேன். மிளகா நீங்கள் வேணால் வறுத்துட்டு கூட சேர்த்துக்குங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா மிளகா பவுடர் எடுத்திருக்கேன். ஸோ அவ்வளோதாங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பார்த்துக்கலாம். அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. ஸோ இப்போ வந்து சேர்த்துக்கலாம். நான் இந்த நாஸ்டிக் ஃபேன்லேயே வந்து சேர்த்துட்டேன். அந்த ஹீட்டுக்கு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா செம ஹீட்டு, ஜாரே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஹீட் ஆயிடுச்சு. ஸோ இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா மசாலா வந்து பார்த்தீங்கன்னா ஆறணுங்க. ஆறுனா தான் வந்துட்டு அடி பிடிக்க ஆரம்பிக்குது பாருங்க. எப்படி நாஸ்டிக் ஃபேன்லேயே எப்படி அடி பிடிக்குது பாருங்க, தெரியுதுங்களா? அதுதான் ஹீட் இருக்குல்ல, அந்த ஹீட்டில் அப்படிதான் இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இது ஆறட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். வத்த குழம்போடைய மசாலா ரெடி. ஸோ நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேங்க. ரெண்டு ஸ்பூன் சேர்த்தாச்சு. ஸோ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். சிம் பண்ணிட்டு தாங்க சேர்க்கணும், ஹை ஃப்ளேமில் வச்சு சேர்க்காதீங்க. ஸோ சிம் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்குங்க மசாலா. இந்த வத்த குழம்போடைய மசாலா சூப்பராக இருக்கும். ஆயில் மிதக்க மிதக்க இருக்குது. ஸோ இதில் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இந்த மசாலா. ஸோ வத்த குழம்போடைய மசாலா ரெடிங்க. ஸோ நீங்களும் ரெடி பண்ணி இந்த போல் செஞ்சு பாருங்க. செஞ்சு பாருங்க, ரொம்ப ஈஸி தாங்க. நம்ம வந்து வெங்காயம் தக்காளி நீங்கள் வத்த குழம்புக்கு வந்து வதக்கிட்டு நம்ம மஞ்சத்தூள் மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். இந்த ஒரு மசாலா இருந்தால் மட்டும் போதுங்க. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. நான் இப்போ வந்து சுண்டக்காய் வத்த குழம்பு தாங்க இருக்கு. இங்கே வந்து பாருங்க, சுண்டக்காய் வத்த குழம்பு. ஸோ நல்லா நல்லெண்ணெயும் ஆயிலும் சேர்த்து மிதக்க மிதக்க நான் வந்து செஞ்சுருக்கேன். டேஸ்ட் அல்டிமேட்டுங்க. நம்ம ரெஸ்டாரண்ட் சாப்பிட்றத விட வீட்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸோ நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மசாலாவை செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணுங்க, மறக்காம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.